மூணு பிறவியை எடுத்துக்கிறதா நினைக்கிறேன். ஒரு பிறவி ஓவியனாக வாழ்ந்தது, இருபத்தி நாலு வயசோடு அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் நடிகனாக நாற்பது வருஷம் வாழ்ந்து அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பத்தொம்போது இனிமேல் நான் உயிரோடு இருக்க வரைக்கும் மேக்கப் போட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இது வரைக்கும் நான் பேசின மேடை உரைகள் கிட்டத்தட்ட விஜய் டிவியில் இருபத்தி ரெண்டு உரைகள் டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. அதில் மாஸ்டர் பீஸ் உரைகள் வந்து இன்றைக்கும் ராஜா சார் பார்த்துருக்காரு. ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள். திருக்குறள் நான் பார்க்கல, அதை விட மாட்டேன், எப்படி ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸோ இந்த ஓவியனாக வாழ்ந்து முடித்தாச்சு. இப்போ என்னுடைய ஓவியங்களை வந்து நம்ம திரும்பி வரைய முடியும்னா என்ன வரைய முடியாது. இவங்களை பார்க்கும்போது எனக்கு அளவில்லா சந்தோஷம் என்னென்னா, முதலாளி சொன்ன மாதிரி இத்து போன பேப்பர் பிரேமுன்னு காட்டினா அந்த பேப்பர் பொடியாயிடும். அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சு அப்பாவுக்கு மரியாதை பண்ணதுக்கு உண்மையிலேயே ஒரு ஆன்மா வந்து மேலேருந்து பார்த்து சந்தோஷப்படும். அதில் வந்து எந்த ஓவியக்குமோ கோபுல் சாருக்கோ சிற்பிக்கோ மற்ற அந்த சீனியர் ஓவியர்கள் யாருக்குமே எஸ் எஸ் ராஜம் உள்பட எல்லாருக்குமே வந்து வாரிசுகள் வந்து பெரிய ஓவியராக வந்த மாதிரி என் சித்தறிவு கெட்டவர் தெரியல. அதில் வந்து அப்பாவுக்கு ஒரு வாரிசு அப்புறம் பண்ணி பாருங்கள், ஒரு மனுஷன் வந்து நாற்பத்தி நாலு வருஷம் வாழ்ந்துருக்கான். எவ்வளோ கொடுமையான நினச்சி பாருங்க. முடி நரைக்கலை ஐயா, முடி நரைக்கிறதுக்குள்ளே நாற்பத்தி நாலு வயசில் ஒரு மனுஷன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். அது இருபத்தெட்டு வருஷம் ஓவியனாகவே வாழ்ந்திருக்கான். உடம்புல என்ன வியாதினே தெரியாமல் அந்த மனுஷன் போயிட்டான். ஆனால் போகும்போது என்ன பண்ணிட்டான்னா, அந்த ஆன்மாவையும் திறமையும் அப்படியே ஸ்வீகாரமாக தன்னுடைய மகனை கொடுத்து, அந்த பையன் வந்து ஐம்பத்தி நாலு வருஷமாக அப்பா போட்ட மாதிரியும் போடுறாரு, அப்பாவோட டெக்னாலஜிக்கெல்லாம் வந்து நிறையாவும் போடுறாரு. அப்பா வந்து கல்கியில் மட்டும் ஒர்க் பண்ணார். கல்கியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் கல்கி ஆரம்பிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கல்கியோட எல்சா டங்கனுடைய இவங்க அம்மாலாம் போய் அஜந்தா ஓவியம் வரைகிறாங்க. அந்த அஜந்தா பாணி ஓவியங்கள் தான் இப்போ இப்போ என்னுடைய பாணி ஓவியம் வேறு, நான் இது சொன்ன மாதிரி தோட்டா தன்னுடைய சொன்ன மாதிரி இந்த ஓவியங்கள் வேறு. இந்த ஓவியங்கள் எல்லாம் வந்து அஜந்தா ஓவியங்கள் எல்லா சிற்பங்களில் அந்த சிற்பங்கள் எழுந்து மனுஷ வடிவத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வடிவத்தில் வரைஞ்சிருக்காங்க. இது ஹியூமன் அனாட்டமி ஒரிஜினல் ஒரிஜினல் படமாக நீங்கள் கே மாதவன் படம், நடராஜன் படம் பாருங்கள், அதுதான் ஒரிஜினல் முகம். எங்கள் முகம் அப்படியே இருக்கிறதில்ல, அது வேறு பேட்டர்ன். புரியுது உங்களுக்கு? இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே இன்ஹெரிட் பண்ணிட்டார். அஜந்தா எல்லோரா அந்த ஓவியங்கள், அந்த ஓவியங்கள் சிற்பங்கள் வந்து மனித வடிவத்தை அப்படி இருக்குமா அப்படி ஒரு ஃபார்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுலேயே மாஸ்டர் ஆகிட்டார். அதுலேயே அத்தனை சப்ஜெக்ட் வரைஞ்சிருக்காரு. அவர் இது இதுக்குள்ளே வரல. இப்போ மாதவன் வந்து என்எஸ் கிருஷ்ணன் படத்தை வரைஞ்சிருக்காரு, போர்ட்ரேட்டு நடிகர் சங்கத்தில் வச்சுருந்தாங்க. அப்படியே உயிரோட பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அவர் வரல, அவர் வேற ஒரு பேட்டர்ன் இருக்கார். அவர் பண்ண பெரிய விஷயம் வந்து தான் பாதியில் போகிறோமேன்னு அந்த திறமையை பூரா தன்னுடைய வாரிசு கொடுத்து, இந்த பையன் என்ன பண்ணுறான், நான் இருக்கும்போதே கொடுத்துட்றேன், போனதுக்கப்புறம் கொடுக்க வேண்டாம், தான் உயிரோடு இருக்கும்போதே தாரணி சுபாஷினி வந்து ஓவியராக்கி எவ்வளோ பெரிய குடும்பம் நினச்சி பாருங்க. மூணு தலைமுறையாக வந்து ஓவியர் எங்கே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த வீட்டில் எந்த குடும்பத்தையும் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்குமா தெரியல. அதை விட முக்கியம் லிங்கையான்னு மணியம் செல்வனுடைய தாத்தா ஒருத்தர், சின்ன தாத்தா ஒருத்தர், அவரே ஓவியராமா. நாலு தலைமுறை. அதாவது இந்த நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் ஓவியராக பிறகு சாபம் பாவம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதை திரும்ப இப்பவும் வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து பிகாசோ மாதிரி ஒரு தீவு விலைக்கு வாங்கியிருக்கணும். இலங்கையில் பாதி இலங்கையை விலைக்கு வாங்கிக்கணும். அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? அவர் அவங்க அப்பா வந்து ஆர்ட் டைரக்டராக இருக்கும்போது பார்த்திபன் கனவுக்கு ஒரு வீடு வாங்கி வச்சிருக்காரு. எந்த காலத்துலையும் அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் குடியிருக்காத தவிர சொந்த வீடுன்னு வாங்கல, ஞாபகம் வச்சுக்கணும். ஐம்பத்தி நாலு வருஷம் இவர் ஓவியம் பண்ணிட்டு என்ன அப்பா அம்மா ஓட்ட வீட்டில் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காரு. இது நம்ம நினச்சி பார்த்தா நாக்கு பிடிக்கி செத்து போகணும். ஓவியர்களோட மரியாதை வந்து இந்த நாட்டில் இன்னும் இல்லை. இந்த மாதிரி ஜெயராஜ் ஜெயராஜ் வந்து பதினெட்டு மணி நேரம் ஞாபகம் இருக்கு. பதினெட்டு மணி நேரம் ஓவியம் வரைஞ்ச ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நினச்சி பாருங்க. சம்சார் பக்கம் தான் டீ ஊற்றி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரில வரைஞ்சாலும் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறார். ஓவியர்களுக்கு இங்கே பெரிய மரியாதை இல்லை. நான் என்னுடைய ஓவியங்கள்லாம் எப்படின்னா, ராஜா சார் சொன்ன மாதிரி மதுரை கோயிலுக்குள்ளே உட்காந்து கா இருபத்தொரு வயசு இருபத்தொரு வயசு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. இருபத்தொரு வயசுல இப்படி சமணம் போட்டு உட்காந்து காலை எட்டு மணிக்கு வரைய ஆரம்பித்து அக்கரி வீரபத்தர் அகோர வீரபத்தர் ரெண்டு மண்டபத்தையும் ஒரு மண்டபத்தை வரைஞ்சி முடிக்கிறதுக்கு பத்து மணி நேரம். ஒரு தடவை தான் டாய்லெட் போயிட்டு வந்தேன், ஒன்றுக்கு போல ஒரு தடவை போயிட்டு வந்தேன். அப்போது பத்து மணி நேரம் இருபது வயசு பையன் உட்கார முடியுமா சொல்லுங்கள்? ஒரு இருபது வயசு பையன் ஒரு பையன் பத்து மணி நேரம் சமணம் போட்டு உட்கார முடியுமா? புரியுது உங்களுக்கு? நான் வந்து யோகா வந்து ஐம்ப ஐம்பத்தெட்டுலேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தலைகீழாக வந்து அறுபத்தஞ்சு வயசு தலைகீழாக நின்னேன். அப்புறம் டாக்டர்ஸ் இனிமேல் நீ கூட சொல்லி நிறுத்திட்டாங்க. ஸோ தவம் மாதிரி எடுத்துகிட்டு நான் பண்ண அதை பண்ணி முடிக்கும்போது சந்தானராஜன் ஓவியர் இருந்தார். ஓவியக்கலையில் இவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க. அவர் மிகப்பெரிய இந்தியாவில் மிகச்சிறிய மாடர்ன் ஆர்டிஸ்ட். அவர் சொன்னார், நீ வரைகிற ஓவியம், நீ காந்தி படம், ராஜா சாருக்கு அந்த புக் கொடுத்துருக்கேன், இந்த ரேப்பர் காந்தி படத்தை இந்தியாவில் இந்த மாதிரி வரைகிற ரெண்டு பேரும் கிடையாது, ரெண்டு பேர் கூட வரைய முடியாது, அப்படி படம் அது. அதெல்லாம் எல்லாம் ஒரு ஹொரைசன் ஒரு இடத்துக்கு வந்துட்டு திரும்ப வெளியே வா, மாடர்ன் ஆர்ட் வா வானார். என்னென்னமோ பண்ணி பார்த்து மாடர்ன் ஆர்ட்டுக்கு நான் வர முடியல. அப்போ அவர் சொன்னார், உன்னுடைய ஓவியம் வந்து பதினாலாம், என்னப்பா மைக்கு க கலாட்டா பண்ணுது, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க. பதினாலாம் நூற்றாண்டு ஓவியங்கள் எப்போ அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஓவியம், நீ லேட்டாக போகணும்னு தொலைஞ்சிட்டேன், இந்த ஓவியத்துக்கு வேலை இருக்கான்னு சொல்லி நான் துரத்தி விட்டனால நடிகனானேன். நடிகனானால கல்யாணம் பண்ணேன். அதனால் ரெண்டு பசங்க கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் வசதியான வீடு இருக்குது. அந்த பசங்க வந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு முன்னாடி வரைஞ்ச ஓவியங்களை போல் காஃபி டேபிள் புக்காக போட்டு கொடுத்துருக்காங்க. அது காரணம் நான் நடிகனாக வந்தது தான். அதுக்காக நீங்கள் நடிகனாவான்னு சொல்ல, இப்படி வந்து மக்களால் கொண்டாடப்படாத ஒரு கலையில் ஒரு மூணு தலைமுறையாக ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து பிறந்தது வந்து பேர் புகழுக்காக இல்லை, நாங்கள் வாழ் எங்கள் கடமை இது. எப்படி நல்ல கண்ணு வந்து வந்து பதவி எனக்கு முக்கியம் இல்லை, நான் மக்களுக்கு சேவை பண்ணுறது முக்கியம்ட்டு மூணு தடவை எலெக்ஷன் நிற்கிறார் நல்ல கண்ணு. அது தொண்ணூறு வயசு ஆகுது, மூணு தடவை தோற்று போயிட்டார். அப்புறம் கோபம் வரும்ல, நந்தி கட்ட மக்கள்னு. மக்களுக்கு சேவை பண்ணுறது என்னுடைய நோக்கமே தவிர அவங்க பதவி எனக்கு முக்கியம் இல்லாட்டி இன்னும் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க நாங்கள் கலைக்காக வாழ்கிறோம் தவிர வசதிக்காக புகழுக்காக வாழ்ந்த வாழ்ந்து எப்படிப்பட்ட ஃபேமிலி.
எங்கேயுமே போய் யாரும் சொல்லிக் கொடுக்காம மோகனாஸில் அப்ரெண்டிஸாக ஒரு தோசை கொடுப்பாங்க, நான் காஃபி சாப்பிட மாட்டேன். அரை டம்ளர் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டு என்னுடைய பதினேழு வயசில் வரைஞ்ச, யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்ச ஓவியம் டென் கமாண்ட்மெண்ட்ஸில் பிரின்ஸ், ஷெப்பர்டு, மோசஸ் மூணு கேரக்டரும் பாருங்க. யாரும் சொல்லிக் கொடுக்காம நானாக வரைஞ்சது. பதினாறு வயசு இதை நான் வரையும் போது எனக்கு பதினாறு வயசு. அப்புறம் ஓவியக் கல்லூரியில் சேர்ந்து எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது திருவண்ணாமலை பார்த்துக்க, திருவண்ணாமலையில் விருதுநகர் நாடார் சத்திரம் இருக்குது. அங்கே ஓசியில் தங்கிட்டு, தம்பி இங்கே வந்து படுக்கிறதுக்கு மட்டும் இங்கே வந்துட்டு குளிக்கிறதெல்லாம் வெளியில் குளிச்சுக்கணும், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நாலு நாள் குளிச்சு ஒரு ஹோட்டலில் குளிச்சுட்டு பப்ளிக் பிளேஸு டாய்லெட்டுக்கு போயிட்டு நான் வந்து திருவண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சன்னதி தெருவில் போய் போனேன். ஒரு வீட்டில் மாடியில் ஏங்கள் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. உள்ளே போய் எட்டி பார்த்தா ஒரு பொண்ணு பார்த்தா புதுசாக தாலி கட்டி இருக்குது, மஞ்சள் பொண்ணு காயில். அம்மா மாடியில் போய் இந்த ஓவியம் வரைஞ்சிக்கிறேன்னு சொன்னேன். ஒரு மாதிரி பார்த்து தொப்பி வச்சுக்கணும் பயந்துட்டு நல்ல பையன் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு சந்தேகம் வந்து மாடி அனுப்பி மா உள்பக்கம் பூட்டிங்கன்னு சொன்னேன். உள்ளே அனுப்பி மேலே அனுப்பிட்டு உள்ளே பூட்டிடுச்சு. இப்போ மாடியில் உட்காந்து மூணு மணி நேரம் திருவண்ணாமலை கோயில் வரைஞ்சதான் இந்த ஓவியம். திருவண்ணாமலை ஜோதி விற்கிற மலை மேலே பாதி மலை மேலே போய் உட்காந்து திரும்பி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மைல் தூரத்தில் செஞ்சிக்கோட்டை தெரியும். இருபத்தி ரெண்டு மைல் தூரத்தில் ஹேசியாக லைட்டாக வந்து ப்ளூ கலர் தெரியும். அதுக்கப்புறம் வயல் வயக்காடு தெரியும், காஞ்சிபுரம் பகுதி தெரியும், தோப்புகள் தெரியும். அப்படியே வந்து நாலு கோபுரங்கள், நாலு கோபுரத்து பின்னணியில் தூரத்தில் மலைகள், செஞ்சிக்கோட்டை. இதை வந்து எட்டு மணி நேரம் காலையில் எட்டு மணிக்கு வந்து சாயங்காலம் நாலு வரைக்கும் சிங்கிள் சிட்டிங்கில் வரைஞ்ச ஓவியம் இது. மேற்கு கோபுரம் இப்போ சாமி சொன்னார், இவர் சாமி தான் கோபுரம். ரமண மகர்ஷி ஆசிரமத்துக்கு போகிற ரோடு, அது நேராக கடைசி போனால் ரமண மகர்ஷி ஆசிரமம் வரும். மேற்கு கோபுரத்துலேருந்து தெற்கு நோக்கி போகிற ரோடு. இதை வந்து ஒரு மாடியில் உட்காந்து ஒரு மூன்றரை மணி நேரம் வரைஞ்சது. இப்போ இந்த கோபுரமெல்லாம் இதில் ப்ரௌன் கலர் இருக்கும். அப்போல்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணல. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணி இதை அழகுபடுத்துன்னு சொல்லி சாம்பா கலர் அடிச்சு கேவலப்படுத்திட்டாங்க. இது ஒரிஜினல் கலர் எப்படி இருக்குது பாருங்க. நேராக போனால் சாமியார் ரமண மகர்ஷி ஆசிரமம்.
கன்னியாகுமரி காந்தி மண்டபம் கடைசியாக வந்து நான் போய் வரைஞ்சது அறுபத்தி நாலுக்கு அப்புறம் நடிக்கிறதுக்கு வந்துட்டேன். கடைசியாக வந்து அங்கே ஒரு தர்மச்சத்திரம் போது கன்னியாகுமரி கோயிலுக்கு பக்கத்தில் தர்மச்சத்திரம் ரெண்டு ரூபா வாடகை. அந்த ரெண்டு ரூபா வாடகையில் இந்த பேப்பர் பையெல்லாம் வச்சுட்டு வெளியில் காற்றாட வெளியில் படுத்துக்குவோம். குளிக்கிறதெல்லாம் வந்து ஆத்தோட்டத்தில் குளிச்சுக்க வேண்டியதுதான். அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எந்த இடத்துல உட்காந்து கன்னியாகுமரி காந்தி மண்டபம் வரைஞ்சனோ அதுக்கப்புறம் சரியாக ஆறு ஆண்டுக்கு அப்புறம் அந்த இடத்துல உட்காந்து டூயட் பாடுற வாய்ப்பு யாருக்கு வரும் கற்பனை பண்ணி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எந்த இடத்துல உட்காந்து கன்னியாகுமரி காந்தி மண்டபம் வரைஞ்சனோ அந்த இடத்துல உட்காந்து டூயட் பாடினேன். இதுதான் அந்த காந்தி மண்டபம்.
தந்திருக்கும் வருகை தந்திருக்கும் பெரியவர், என் மனசுக்கு பிடித்தவர். என் மனசு மாத்திரம் இல்லை, என்னுடைய ஓவியத்தை பண்ணும்போது அவருடைய கீதாஞ்சலி பாட்டு இன்னைக்கு அது என்னுடைய ஆல்பத்தில் கண்டினியூவாக போயிட்டுருக்கும். அந்த அப்படிப்பட்ட பெரிய மகான். அது அது மாத்திரம் இல்லை, அவருடைய படைப்புக்கு நான்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அப்பேற்பட்டவர் இந்த நிகழ்ச்சிக்கு வருவார், கூப்பிட்டோன்னே அழைத்துன்னு வருவார் அப்படின்ட்டு நான் நினச்சி கூட கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஸோ இப்பேற்பட்ட ஒரு லெஜண்ட் நீங்கள் வந்து எனக்கு இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி கலந்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து எனக்கு ரொம்ப பிரதர்ன்னு சொல்கிற லெவலில் எனக்கு Sivakumar அண்ணன், அவர் வந்து இந்த என்னுடைய ஓவியத்துறையில் நான் எடுத்து காலடி வச்சு என்டர் ஆன உடனே அது அந்த டைமில் என்னை ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு பல ஸ்கெட்சை காமிச்சார். அந்த ஓவியத்தினுடைய ஸ்கெட்ச் வந்து அவர் காலேஜில் படிச்சிருந்தது. இப்போ என்னுடைய ப்ரிசர்வ் பண்ணி இருக்கிற பற்றி சொல்கிறாரு. ஆனால் அவருடைய கலெக்ஷனை ஒரு ஸ்கெட்ச் புக்கு, ஒரு நாலஞ்சு ஸ்கெட்ச் புக்கு பார்த்துட்டு அவர்கிட்டேருந்து பத்திரமா வாங்கிட்டு போய் நான் பார்த்து நான் திருப்பி தரேன்னு சொல்கிற அளவுக்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்புகளை ஸ்கெட்சை காலேஜில் யூஸ்வலாக ஆறு வருஷம் படித்தது வந்து கிட்டத்தட்ட அவர் வாழ்நாள் ஃபுல்லாக இன்றைக்கி எண்பத்தி ரெண்டு வருஷம் பண்ண வேண்டிய ஒர்க்கை அந்த ஆறு வருஷத்தில் அவர் கம்ப்ளீட் பண்ணி அந்த ஒர்க்ஸை பண்ணியிருக்கான்றது தான் என்னுடைய அனுமானமாக இருந்தது. ஏன்னா அதனுடைய திறமை, அதனுடைய மெடிடேஷன், அது வந்து ஒரு தவமாகவே இப்போ நாங்கள்லாம் பத்திரிகைக்காக பண்ணுறோம் அப்படி இல்லாமல் தன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அப்படியே வெறுமை அவர் வந்து அதை வந்து போய் அந்த இடத்த ஒரு ஒரு ஸ்பாட் ஒர்க்கு அதை வந்து ஒரு ஓவியனாக இருக்கிறதுனால என்னால் உணர முடிஞ்சது. அது அப்படி ஒரு நல்ல ஒரு படைப்புகளை அவர் பண்ணி இருக்கிறது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து என்னுடைய முதல் ஒரு எக்ஸிபிஷனுக்குள்ளேருந்து ஆரம்பித்து நைன்டீன் நாட் நைன், அதாவது two two thousand sorry two thousand நைனில் ஒரு எக்ஸிபிஷன் வைக்கும்போது தான் அவர் அது பண்ணார். அதே மாதிரி அப்பாவுக்கு காலத்தை வென்றவர்கள்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது தூர்தர்ஷனில் அவர் நான் வந்து ஜஸ்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணேன். அதை வந்து ரொம்ப அற்புதமாக அதை வந்து வீட்டுக்கு வந்து ஷூட் பண்ணி அதை கொடுத்துட்டு போனார். அப்படியெல்லாம் ஒரு எல்லாரையும் என்னுடைய டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்ப முக்கிய காரணமானவர். அப்புறம் அடுத்து எம்டி சொல்ல வேண்டாம். எனக்கு எஸ்எஸ் வாசன் சார் இருக்கும்போதே சிக்ஸ்டி நைனில் அதுக்கு வாய்ப்புக்காக என்னோடய படங்கள்லாம் அவர் பார்த்து சான்ஸுக்காக கொடுத்தபோது பார்த்த டைமு அந்த சிக்ஸ்டி நைனில். அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு தெரியாது, ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டாரு அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் அந்த டைமில் அவர் மரணம் அடைந்ததுனால அதுக்கப்புறம் அந்த பெரிய என்ன விகடன்றது ஒரு பெரும் கோட்டை. அதில் வந்து ஒரு பர்டிகுலர் அப்போல்லாம் ஒரு ஸ்டாஃப் மாத்திரம்தான் இருந்து ஒர்க் பண்ணுவாங்க ஒரு பத்திரிக்கைக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு இதுலேயும். ஸோ அப்படி ஒரு பெரிய பத்திரிக்கையில் எனக்கு பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து ஆசிரியர் பெரிய அவர் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததும் சரி, அதுக்காக எனக்கு ஒரு பெரிய சர்ஃபேஸ் என்டையராக அது வந்து அற்புதம் கொடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்தார். இது இப்போ என் டாக்டர்கிட்ட சொன்ன மாதிரி அப்பாவுக்கு கல்கி கிடைச்ச மாதிரி எனக்கு விகடன் கிடச்சிது. அது மாத்திரம் இல்லை, கல்கியில் படம் போட்டு பொன்னியின் செல்வன் வந்ததை பப்ளிஷ் பண்ணுறது அவர் இவர் எனக்கு ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, இப்போ இப்போ எம்டின்னு தான் உங்களுக்கு சொல்கிறது, நான் பேர் சொல்கிறத விட அப்படி இல்லை, அது அது மாதிரி அப்படி இருந்த ஒரு டைமில் அந்த டைமில் இருந்தாலும் கூட நீங்கள் அந்த ஒரு அந்த பண்ணணும் அப்படின்ற உத்வேகம் கொடுத்து அந்த டைமில் இந்த புக்கு இன்னி வரைக்கும் அந்த எழுபது ஆண்டுகள் தாண்டியும் இப்போ அந்த அவருடைய படைப்புகள் உயிர் பெற்றிருக்கிற அந்த உயிர் ஓவியத்தை அதுக்கு ஒரு இதை கொடுத்து மதி இது மதிப்பும் அதனுடைய வேல்யூவும் கொடுத்து அந்த புக்கில் போட்டு எல்லா படங்களோடையே பண்ணார் அவர். ஸோ இப்படி என்னுடைய இதெல்லாம் வந்து இது பண்ணும்போது என்னுடைய வாழ்க்கையில் நான் எனக்கு ஒரு நீண்ட நாள் கனவு இது வந்து இந்த எக்ஸிபிஷனும் பண்ணணுன்ட்டு. ஏன்னா அது வந்து எக்ஸிபிஷன்றது நம்ம தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு நூறு பேரோ ஒரு ஆயிரம் பேரோ கூப்பிட்டு பண்ண முடியும். ஆனால் மேக்சின் மாத்திரம் ஒரு எக்ஸிபிஷனே இல்லாமல் வாரம் வாரம் பல லட்சம் பீப்புளை போய் அந்த படம் தானாக போய் கிடச்சிது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய என்கரேஜாக இருந்தது. இந்த எக்ஸிபிஷன் பண்ண கனவு வந்து அப்பாவுக்கு இந்த நூறு ஆண்டு வரும்போது அதை அவசியம் பண்ணணும்னு சொல்லி முயற்சி எடுத்து இந்த நூற்றாண்டில் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த இடத்துல பெரியவர் ராஜா அவர்கள் வந்து வரணும் அப்படின்றதுக்கு முக்கிய காரணமாக என் மனசுக்குள்ளே தோன்றி கேட்டதுக்கு காரணமே அவர் வந்து இசையில் இவ்வளோ பெரும் சிறப்பும் இதுவும் இருந்தாலும் அந்த ஓவியத்தை பற்றி அவர் வந்து ஒரு வாட்டி என்கிட்ட பேசும்போது ரெம்பிரண்ட்டோட படம், அந்த லைட் அண்ட் ஷேட் படம் பிடிக்கும் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய போர்ட்ரேட் பண்ணும்போது அதை குறிப்பிட்டு சொல்லி பண்ணி பண்ண சொன்னார். அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்த இசையில் இருந்தாலும் கூட அந்த ஓவியத்து மேலே அந்த அவ்வளோ ஆர்வத்தோடு அதை கிரகிச்சிருக்கார் அப்படின்னு வரும்போது அவர் வந்து இந்த எல்லா கலைகளையும் அதை அப்சர்வ் பண்ணதுனால அவரே அவர் வந்து இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எனக்கு விகடன் வந்து எனக்கு ஒரு பெரிய சர்ஃபேஸ் தந்தது. அதுக்காக இவர் சீனிவாசன் வந்து நான் வரணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். அண்ணன் Sivakumar அவர்கள் சொல்ல வேண்டாம், அவர் உடன் இருக்கிறதுனால என்னுடைய இதுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி எல்லா டைரெக்ஷனும் வந்ததான். எதிர்பக்கம் தம்பி தம்பி சொல்லணும், அண்ணன் சொல்லணும், தோட்ட தோட்டதரணி. என்னை காலேஜிலேருந்து நாங்கள்லாம் ரொம்ப ஸ்டூடெண்ட், சைக்கிள்லேயே டபுள்ஸ் எல்லாம் அடித்த ஆளுங்க நம்மெல்லாம். ஸோ அப்படியெல்லாம் ஒரு ரொம்ப அற்புதமான நிகழ்வு வந்ததும் எனக்கு ரொம்ப பெருமை. இந்த நிகழ்வு என்னோடய வாழ்நாளில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியமாகவும் இந்த பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை நடத்தி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றியும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.